ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அம்மு ஸ்டோரிஸில் மனதின் தேடல் அப்படின்ற ஒரு பக்கத்தை இன்ஸ்டால நம்ம ரன் பண்ணிக்கிட்டு வரோம். இந்த பக்கத்தில் உங்கள் மனசில் ஏதாவது ஒரு குழப்பங்களோ இல்லை என்னுடைய கேள்விகளுக்கு விடையோ இல்லை ஒரு தோழர்கிட்ட எனக்கு இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம மனதின் தேடல் அப்படின்ற பக்கத்தை இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends. சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாங்களா? நெஞ்சிலோர் பெண் பாவை. ஆசிரியர் கவிதா அன்புச்செல்வன். வாசிப்பவர். போன பகுதியில் தென்றலுக்கும் அதிருத்ரன் மேல காதல் இருக்குன்னு பார்த்தோம். ஆனா அந்த காதலை அவ வெளிப்படுத்த மாட்டேனா நம்ம அவந்தியோட செயலால அவ தன்னுடைய காதலை தன்னுடைய காதலன் கிட்ட சொல்லுவாளா? வாங்க கதைக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ருத்ரனுக்கு அவந்திகாவின் செய்கையில் சிரிப்பு வந்தது. இவள மாதிரி பேசினாதான் தென்றலை ஒரு வழிக்கு கொண்டு வர முடியும் என்று நினைத்தான். அதனாலேயே அவந்திகா பேசி முடிக்கும் வரை அமைதியாக இருந்து விட்டான். தென்றல் இன்னும் பேயிறந்த மாதிரி நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்க்கவே பாவமாக இருந்தது. தென்றல், இங்கே வா. அவளுடைய மனசு உடம்பு எல்லாம் பதற்றத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தது. அதிருத்ரனின் கனிவான அழைப்பில் தன்னையும் அறியாமல் அவன் அருகில் சென்று தயக்கத்துடன் நின்றாள். சிறிது நேரம் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். நேரம் ஆக ஆக அவளோ நாணி கோணி நெளிந்தபடி நின்று கொண்டிருந்தாள். அந்த நளினம் அவனுக்குள் ஒருவித பரவசத்தை ஏற்படுத்தியது. இன்னும் மென்மையாக, இப்படி உட்காருமா என்றான். அவன் உட்காரச் சொன்ன இடம் அவன் படுத்திருக்கும் கட்டில். அதில் எப்படி உட்காருவது என்று தயங்கி நின்றாள். வெட்கமும் கூடவே ஒட்டி கொண்டதுதான். ஒரு கையில் கட்டு போட்டிருந்தது. இன்னொரு கையால் அவளுடைய கையை பற்றி இழுத்து தன் அருகில் அமர வைத்தான். அவன் கை பட்டதும் வெளவெளத்து போனாள். அவள் தோளை தட்டி கொடுத்தான். தென்றல் அஸ்வாசமாகும் வரை அமைதியாக இருந்தான். என்ன உனக்கு பிடிக்கலையா? ஏன் பிடிக்கலைன்னு சொல்லு, என்னை நான் உனக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கிறேன் என்றான் குரல் கரகரக்க. அப்படியெல்லாம் இல்லை என்று பதற்றத்துடன் சொன்னாள். அப்புறம் எதுக்கு விலகி போகணும்னு சொல்ற? அது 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 வந்து என்று சொல்ல முடியாமல் தவித்தாள். அவந்திகாவிடம் தன் மனதில் இருப்பதை சொன்ன மாதிரி அதிருத்ரனிடம் சொல்ல முடியாமல் கலங்கி போய் நின்றாள். அவள் நிலையறிந்தவன், அவந்திகா சொன்னதை வச்சு ஓரளவு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நீயே உன்னை தாழ்த்திக்கிற தென்றல். என்னை பொறுத்த வரைக்கும் நீ என் வீட்டுக்கு விளக்கேத்த வர மகாலட்சுமி மாதிரி தான் தெரியற. உன்னை பார்க்கும்போது நீ மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியற. உன்னோட வறுமையோ நீ படிக்கலைங்கிறதோ என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. கண்ணுக்கு தெரியிற உன்னை விட்டுட்டு கண்ணுக்கே தெரியாததையெல்லாம் தூக்கி சுமக்க எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ நினைக்கிறேன். அந்த சந்தோஷத்தை எனக்கு கொடுப்பியா?
மாட்டையா சொல்லு என்று ஏக்கத்துடன் கேட்டான். இப்படி பேசுபவனிடம் மறுத்து பேச மனம் வரவில்லை தென்றலுக்கு. அதனால் அமைதியாகவே இருந்தாள். இன்னும் என் பேச்சை நம்பலியா? நான் என்ன செஞ்சா நீ என்னை நம்பி கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லு, செய்றேன் என்று விரக்தியுடன் சொன்னான். இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டாம் என்று பதற்றத்துடன் சொன்னான். நான் எங்கே சொன்னேன், நீதான் என்னை சொல்ல வைக்கிற. எங்க குடும்பத்தை உங்க வீட்டில் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, தேவையில்லாத மனக்கசப்பு தான் வரும் நலிந்த குரலில் சொன்னாள். அதை நான் பார்த்துக்கிறேம்மா, நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத. என்னோட சந்தோஷம் முக்கியம்னு நினைக்கிறவங்க என் கூட இருந்து கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்க, நீ பயப்படாதே என்றான். அதற்கு மேல் அவளுக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் தயங்கி தயங்கி நின்றாள். சொல்லு, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதானே? இப்பாவது என் மேல உனக்கு விருப்பம் இருப்பதை சொல்லலாம் என்றான். அதிருத்ரனின் இவ்வளவு நம்பிக்கையான பேச்சு தென்றல் மனதில் ஆழ பதிந்திருந்த காதலை மேலே எழுப்பி கொண்டு வந்தது. தன் காதல் கல்யாணத்தில் முடியும் என்ற நம்பிக்கை துளிர்த்தது. இங்க பாருங்க, என்னை இப்படி வாழச் சொன்னா கூட நான் வாழ்ந்துருவேன். நமக்கு கல்யாணம் நடக்கும்னு உத்தரவாதம் கொடுத்துட்ட பின்னாடி வேற ஏதாவது நடந்தால் என்னால் தாங்கவே முடியாது என்று அந்த வார்த்தையை கூட முழுமையாக சொல்ல முடியாமல் திணறினாள். கண்கள் லேசாக கலங்கி இருந்தது. அப்படி எதுவும் நடக்காதுமா, நீ மட்டும் என்னை முழுசா நம்புனா போதும் என்றான் ஆழ்ந்த குரலில். இந்த காயமெல்லாம் எப்ப சரியாகும்? நீங்க எப்ப மில்லுக்கு வருவீங்க? இன்னும் 10 நாள் ஆகிரும்னு நினைக்கிறேன். இனி அது உன்னோட மில், எல்லாத்தையும் பொறுப்பா இருந்து பார்த்துக்கோ. ஏற்கனவே பொறுப்பாதான் பார்த்துப்ப, இப்ப அது உனக்கு சொந்தமானதாச்சே என்று மெல்லிய சிரிப்புடன் சொன்னான். அதெல்லாம் பார்த்துக்கிறேன், நீங்க சீக்கிரமா சரியாகி வாங்க என்றாள். இனிமேல் பாரு எவ்வளவு சீக்கிரம் சரியாகி வர்றேன்னு. டாக்டர் கொடுத்த மருந்தை விட நீ கொடுத்த மருந்து உன்னை பார்க்க இழுத்துட்டு வந்துரும் என்று கிசுகிசுப்புடன் சொன்னான். அவளுக்கு வெக்கத்தில் முகம் சிவந்து செந்நிறமாக காட்சியளித்தது. இவ்வளவு நாட்களாக வலுக்கட்டாயமாக போட்டிருந்த முகமூடியை இன்று அதிருத்ரன் கிழித்தெறிந்திருந்தான். அவனுக்கு அடிபட்டிருந்த காயத்தை எல்லாம் உரிமையுடன் பார்க்க ஆரம்பித்திருந்தான். அடிப்பட்டது கூட நல்லதுதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கையால் அவன் வாயை பொத்தினான். அதிருத்ரன் அவன் கரங்களை எல்லாம் பிடித்துக்கொண்டு அவள் விழிகளை நோக்க அவள் விழிகளும் அவன் விழிகளை நோக்கியது. இருவருக்குள்ளும் ஓர் அதிர்வு தோன்றி மறைந்தது. வெக்கமும் சிரிப்பும் கலந்த முகத்துடன் கதவை திறந்து வெளியே சென்ற தென்றல் அவந்திகாவை உள்ளே அழைத்து வந்தாள். தென்றல் முகத்தை அப்படி பார்த்த அவந்திகாவிற்கு சந்தோஷமாக இருந்தது. சிரிப்பே இல்லாம எப்பவும் ஒரு வெறுமை குடியேறியிருந்த முகத்தில் இன்று வெக்கம், சிரிப்பு என்று பலவித உணர்வுகள் வெளிப்பட்டு கொண்டிருந்தது. தென்றல் முகமே களையாக இருந்தது.
ருத்ரனா, கட்டு பிரிச்சதும் கல்யாண சாப்பாடு போற்றலாமா என்று கேலி செய்தாள் அவந்திகா. உன் தயவால போற்றலாம் அவந்தி, சிரிப்புடன் சொன்னான். இப்போதுதான் அவந்திகா மனசு நிம்மதியாக இருந்தது. இந்த விபத்துக்கு தாங்கள் தான் காரணம் என்ற குற்ற உணர்வு அவளை நிம்மதி இழக்க வைத்திருந்தது. அதனாலேயே இந்த விபத்தை நல்லது என்று மாற்றிவிட்டாள் அந்த சாமர்த்தியக்காரி. இப்ப இருவர் முகத்திலும் சந்தோஷம் மட்டுமே இருந்தது. அடிப்பட்ட வருத்தம் துளி கூட இல்லை. இனி இவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்க வேண்டாம் என்று நினைத்தவள், அண்ணா நான் கிளம்புறேன், நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வரல, உங்களுக்கு எப்படி இருக்குதோன்னு நினைச்சு பயந்துகிட்டு இருந்தேன், அதான் விடிஞ்சதும் விடியாம ஓடி வந்துட்டேன். இனி வீட்டுக்கு போய் ரெடியாகி ஆஃபீஸ் கிளம்பணும், நைட் வந்து உங்களை பார்க்குறேன் என்றார். சரிம்மா பார்த்துப்போ, நீயும் கவனமாயிரு, போகும்போது அப்படியே தென்றலை வீட்டில் விட்டுற, அவ தனியா போவா என்றான் அதிருத்ரன். தென்றல் இங்கேயே இருக்கட்டும் அண்ணா, உங்களை பார்த்துக்க ஆள் வேணுமில்ல என்றாள் அவந்திகா. இல்லம்மா, அகிலன் கிட்ட வேலுச்சாமியை வர சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் வந்துடுவான். வேலு வந்துட்டானா அப்புறம் சமாளிச்சுக்குவேன். நான் வர 10 நாள் ஆகும், மில்ல நல்லபடியா பார்த்துக்க வேண்டியது உன் பொறுப்பு என்று மீண்டும் சொன்னான் அதிருத்ரன். அண்ணா, இதெல்லாம் அவகிட்ட சொல்லணுமா, இனி அவ தூள் கிளப்ப மாட்டா என்று கேலி செய்து சிரித்தாள் அவந்திகா. போங்கக்கா என்று வெக்கத்துடன் சினுங்கினாள் தென்றல். இனிமே போகத்தாண்டி சொல்லுவே, இருக்கவா சொல்ல போற? சரி வா போகலாம், அண்ணா சமாளிச்சுப்பீங்களா என்று கேட்டாள். அதெல்லாம் பார்த்துப்பேன், நீ கிளம்புமா என்றான் அதிருத்ரன். அவந்திகா முன்னாடி கிளம்பினாள். தென்றல் அவனை பார்த்து தலையை மட்டும் அசைத்தாள். அவனும் தலையை அசைத்தான். இருவர் முகத்திலும் புன்னகை படர்ந்தது. அந்த அசைவுக்குள் எவ்வளவு நிறைவு இருந்தது என்று அவர்கள் இருவருக்கு மட்டுமே தெரியும். தென்றல், அவந்திகா இருவரும் வீட்டிற்கு கிளம்பினார்கள். அதிருத்ரன் தனியாக மருத்துவமனையில் இருந்தான். வேலுச்சாமி வந்து சிறிது நேரத்திலேயே அதிருத்ரன் மொத்த குடும்பமும் வந்துவிட்டார்கள். வீட்டிற்கு செல்லும் வழியில், தென்றல், உனக்கு ருத்ரனன் கூட இருக்கணும்னு ஆசை இல்லையா என்று அவந்திகா கேட்டாள். இல்லாம இருக்குமாக்கா? அப்படி இருந்தால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாதா? ஜாதியிலேயே ஊறிப்போன ஊர் இது, என்னை ஏத்துப்பாங்களா? அவரோட அப்பா என்னை விட்டு வச்சிருப்பாரா என்று வேதனையுடன் சொன்னாள். நீ தேவையில்லாம பயப்படுற தென்றல், ருத்ரானன் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க, நீ தைரியமா அவர் பக்கத்துல நின்றால் போதும். நம்ம ஊர்க்காரங்களும் முன்ன மாதிரி கிடையாது, காதல் கல்யாணத்தை ஏத்துப்பாங்க. இப்ப என்னையே பார், நானும் வேற ஜாதியில தானே கல்யாணம் பண்ணியிருக்கேன். சொல்லப்போனால் என் கணவருக்கு அவரோட ஜாதி என்னன்னு கூட தெரியாது. ஊருக்காரங்க ஏத்துக்கலையா? எங்க அப்பா ஏத்துக்கலையா என்ன?
அக்கா, நீங்க மேலிருந்து கீழே பார்க்குறீங்க, நான் கீழே இருக்கிறவ, எனக்கு தான் என்ன பேசுவாங்க எப்படி பேசுவாங்கன்னு தெரியும். நீ தப்பா புரிஞ்சு வச்சிருக்க தென்றல். உன் கல்யாணம் நடக்கும்போது நீயே நேர்ல பார்த்து தெரிஞ்சுப்ப. கல்யாணத்துக்கு பிறகு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க யாருன்னு சொல்லுங்க அக்கா. சிறிது நேர யோசனைக்கு பிறகு, ஒரு காதல் கல்யாணம் கூட நடக்கலைதான். அதுக்காக காதல் கல்யாணத்தை ஏத்துக்க மாட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. யாரும் காதலிச்சிருக்க மாட்டாங்க. அப்புறம் எப்படி காதல் கல்யாணம் நடக்கும்? இத்தனை வருஷத்துல ஒருத்தர் கூடவா காதலிச்சிருக்க மாட்டாங்க? எத்தனை வருஷம் ஆனால் என்ன, காதலிச்சே ஆகணும்னு கட்டாயம் இல்லையே. சரி அக்கா, உங்க ஆசைப்படியே இருக்கட்டும். எங்க வீடு வந்துருச்சு, நான் இறங்கிடுறேன். நீங்களும் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு இறங்கிக் கொண்டாள் தென்றல். அவந்திகா வீட்டிற்கு சென்றாலும் அவள் மனசு முழுவதும் குழப்பமே சூழ்ந்து கொண்டிருந்தது. தென்றல் சொல்ற மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கா என்று அசை போட்டு கொண்டிருந்தார். அவசரமாக கிளம்பி வந்த சந்தியா தன்னை கூட கவனிக்காமல் யோசித்துக் கொண்டிருக்கும் அவந்திகா தோளை தட்டியவள், அப்படி எந்த கோட்டையை பிடிக்கிறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க என்று கேட்டாள். நைட்டு வந்து அந்த கோட்டைக்கு ரகசியமா கூட்டிட்டு போறேன், நீ யார்கிட்டயும் சொல்லாத என்று அவள் காதில் கிசுகிசுத்து விட்டு தன் அறைக்குள் ஓடி மறைந்தாள். இன்னும் இவளுக்கு விளையாட்டுத்தனம் மாறவே இல்லை என்று தனக்குள்ளேயே சொல்லி சிரித்துக்கொண்டு தன் வேலையை பார்க்கச் சென்றாள் சந்தியா. ஜனனி அவளுடைய தோழிகள் இருவருடன் பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருந்தாள். கிஷோர் அவனுடைய நண்பர்களுடன் வர தாமதமாகிக் கொண்டிருந்தது. நேரமாக ஆக ஜனனிக்கு படபடப்பு கூடிக்கொண்டிருந்தது. ஏற்றாற்போல் அவளுடைய தோழிகளும் இன்னும் வரல, ஃபோன் பண்ணுடி என்று வற்புறுத்தினார்கள். ஜனனி கிஷோருக்கு ஃபோன் பண்ணினாள். ஃபோனை எடுத்தவன், இதோ வந்துட்டோம், வண்டி கிடைக்க லேட் ஆயிருச்சு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டாங்களா என்று கேட்டான். எல்லோரும் வந்து எவ்வளவு நேரமாச்சு தெரியுமா? போற அவசரத்துல தான் வண்டி தேடிட்டு இருக்கிறாரே, நேத்தே ரெடி பண்ணி வச்சிருக்க மாட்டியா என்று திட்டி தீர்த்தாள். சரி, கொஞ்சம் நேரமாகிருச்சு, பேசிட்டே இருந்தால் இன்னும் நேரமாகும், போனை வை, வரோம் என்றான். அவளும் முணுமுணுத்து கொண்டே போனை வைத்து விட்டாள். சிறிது நேரத்திலேயே இரண்டு நண்பர்களுடன் கிஷோர் காரில் வந்தான். ஜனனி அவளுடைய தோழிகளுடன் காரில் ஏறிக்கொள்ள கார் மலைக்கோவிலை நோக்கிச் சென்றது. போகும் வழியில் மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, மாலை எல்லாம் வாங்கி கொண்டார்கள். யாரும் இல்லாத அந்த மலைக்கோவிலில் ஐயரிடம் பணத்தை கொடுத்து தாலி கட்டி மாலை மாற்றிக் கொண்டார்கள். ரிஜிஸ்டர் ஆபீஸிலும் பணம் கொடுத்து தங்கள் காரியத்தை முடித்து கொண்டார்கள். கேலி கிண்டல் கொண்டாட்டம் கும்மாளம் என்று சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்டம் போட்டார்கள். ஹோட்டலுக்கு போய் மதிய உணவு சாப்பிட்டுவிட்டு சினிமாவுக்கு கிளம்பி விட்டார்கள். படம் பார்த்து கொண்டிருக்கும் போது ஜனனி கிஷோர் தோளில் சாய்ந்து கொண்டார்.
என்ன மேடம் இப்ப சந்தோஷமா? ரொம்ப ரொம்ப. ஏன் உனக்கு இல்லையா? எனக்கும் தான். என்ன ஒரே கஷ்டம்னா நீ உங்க வீட்டில் போயிருக்கணும், நான் எங்க வீட்டில் போயிருக்கணும். இதுக்கு எதுக்கு இவ்வளவு அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு தெரியல. உங்க வீட்டில் பேசி பார்த்து கொஞ்சம் பொறுமையாவே பண்ணியிருக்கலாம். பேசியிருந்தா தெரிஞ்சிருக்கும் உனக்கு. நமக்கு கல்யாணம் ஆனதையே நேரம் பார்த்து எங்கள் அம்மாட்ட சொல்லணும். என்ன நடக்கும்னு நினைச்சால் இப்பவே பயமா இருக்கு. என்ன நடந்தாலும் சமாளிச்சுக்கலாம். இனி உன்னை வேற யாருக்கும் கல்யாணம் பண்ணித்தர மாட்டாங்கல்ல, அதுவே நிம்மதியா இருக்குது. மற்ற பிரச்சனையெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் என்றான் கிஷோர். நீ சொல்றதும் சரிதான். எப்பவோ வர்ற பிரச்சனைக்கு இப்ப இருந்தே கவலைப்பட்டுட்டு இருக்கணுமா என்ன? இன்னைக்கு நம்ம கல்யாண நாள், இதை சந்தோஷமா கொண்டாடணும் என்றான். ஆமாம் என்று சொன்னவன் அவளுடைய நெற்றியில் தன் இதழ்களை பதித்துவிட்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அந்த இருள் சூழ்ந்த இடம், திருமணமான சந்தோஷம் எல்லாம் சேர்ந்து அவர்கள் இருவருக்கும் பரவசத்தை தந்தது. இருவருடைய நெருக்கமும் கூடிக்கொண்டே சென்றது. அந்த தேட்டர் படுக்கையறையாவதற்குள் சலசலப்பு கேட்டது. என்ன சத்தம் என்று எல்லோரும் வெளியில் பார்த்தார்கள். இரண்டு ரசிகர்கள் கோஷ்டி சண்டையிட்டுக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்திலேயே பெரிய சண்டையாக மாறியது. தேட்டரில் வேலை செய்பவர்கள் வந்து அவர்களை வெளியே இழுத்துச் சென்றார்கள். கிஷோரின் நண்பர்கள் அனைவரும் போதும் நம்ம படம் பார்த்தது, காலேஜிற்கு கிளம்பலாம் என்றார்கள். அதை தொடர்ந்து மற்றவர்களும் கிளம்பலாம் என்று சொல்ல எல்லோரும் அதே காரில் கல்லூரிக்கு கிளம்பினார்கள். கல்லூரிக்கு செல்லும் வழியில் செக் போஸ்டில் கும்பலாக நின்று கொண்டிருந்தார்கள். காரை நிறுத்திவிட்டு இறங்கிய டிரைவர் பக்கத்தில் இருந்த இன்னொரு கார் டிரைவரிடம் விசாரித்தார். பெரிய கடத்தல்காரங்க இந்த வழியா போக போறாங்களாம், அதுக்கு தான் இவ்வளவு கெடுபிடி என்று சொன்னான். அதுக்கு வழி அனுப்பிவிட வந்திருப்பாங்களா என்று நக்கலாக கேட்டு சிரித்தான் டிரைவர். இருக்கும் இருக்கும் என்று பக்கத்து டிரைவரும் சொல்லி சிரித்தான். கொஞ்சம் கொஞ்சமாக வாகனங்கள் நகர்ந்தது. இவர்களுடைய காரும் ஊர்ந்து சென்றது. இவருடைய காரை பரிசோதிக்க வரும் வரை கிஷோரும் அவனுடைய நண்பர்களும் பேசி சிரித்து கொண்டு வந்தார்கள். தூரத்தில் இருந்து சுதர்ஷன் கிஷோரை பார்த்துவிட்டு அருகில் வரும் வரை அவர்களுக்கு தெரியவில்லை. கிஷோர், காலேஜுக்கு போகாம இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க என்று கேட்டான். அந்த குரலை கேட்டு பதறிக்கொண்டு திரும்பிய கிஷோர் அதிர்ச்சியில் உளறி கொட்டினான். அவனுடைய முகத்தை உளறலை எல்லாம் பார்த்த சுதர்சன் ஏதோ தப்பு இருக்கே என்று எச்சரிக்கை மணி அடிக்க அந்த காரை ஓரம் கட்டச் சொல்லி எல்லோரையும் இறங்கச் சொன்னான். அதற்குள் சுதாரித்த கிஷோர், அண்ணா காலேஜ் கட்டடிச்சிட்டு சினிமாவுக்கு போனது தப்புதான், எங்களை விட்டுருங்க என்றான் கெஞ்சலுடன். முதல்ல காரை விட்டு இறங்குங்க, அப்புறமா பேசிக்கலாம் என்றான் கண்டிப்புடன். கிஷோரின் அதிர்ச்சியான முகத்தை பார்த்ததுமே என்னமோ தப்பு பண்ணிட்டு வந்திருக்காங்க, என்பதை உறுதி செய்து கொண்டவன் விடுவானா? கிஷோர், ஜனனி அவர்களுடைய நண்பர்கள் அனைவரும் பயத்துடன் சுதர்சன் முன்பு நின்றார். ஜனனி கழுத்தில் இருந்த தாலியும் கிஷோரின் பயமுமே அவனுக்கு என்ன நடந்திருக்கும் என்பதை தெள்ளத் தெளிவாக புரிய வைத்து விட்டது. உடனே தன் நண்பன் அகிலனுக்கு ஃபோன் பண்ணினான் சுதர்சன். அகிலன் ஃபோன் not reachable என்றே வந்தது. கிஷோர் சுதர்சனின் கெஞ்சிக் கொண்டிருந்தான். அண்ணா, என் நண்பர்களையாவது விட்டுடுங்க. நானும் ஜனனியும் இங்க இருக்கோம். அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் தான் பார்ட்டி வைக்கிறேன்னு கூட்டிட்டு போனேன் என்றான். அவனை முறைத்து பார்த்த சுதர்ஷன், கிஷோர் சொல்றது எல்லாம் உண்மையா? உங்களுக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா என்று கேட்டான். அவர்கள் அனைவரும் தயக்கத்துடன் தலையை ஆட்டினார்கள். சரி, நீங்க எல்லாரும் கிளம்புங்க. உங்க அட்ரஸ் எழுதி கொடுத்து விட்டு போங்க. எப்ப வேணாலும் நான் உங்களை கூப்பிடுவேன் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்துவிட்டு கிஷோரையும் ஜனனியும் தன்னோடு அழைத்து கொண்டு சென்றான். ஜனனி பயத்தில் இன்னும் வெடவெடுத்து போயிருந்தாள். கிஷோரும் அதற்கு மேல் பயத்தில் உள்ளுக்குள் நடுங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் வெளியில் எதையும் காட்டிக்கொள்ளவில்லை. டிரைவரிடம் ஓரமாக வாகனத்தை நிறுத்தச் சொன்னான் சுதர்ஷன். டிரைவர் காரை நிறுத்திவிட்டு இறங்கி ஓரமாக போய் நின்று கொண்டான். காரில் சுதர்ஷன், கிஷோர், ஜனனி 3 பேர் மட்டுமே இருந்தார்கள். என்ன வேலை பார்த்து வச்சிருக்க கிஷோர்? படிக்கிற வயசுல கல்யாணம் பண்ணிட்டு உங்க வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க. அப்படி என்ன அவசரம்? படிச்சு முடிச்சு செட்டில் ஆனதும் கல்யாணம் பண்ணியிருந்தால் உங்க வாழ்க்கை எவ்வளவு சிறப்பா இருந்திருக்கும். ஏம்மா, இவனுக்கு தான் அறிவில்லைன்னா உனக்குமா பொறுப்பில்லை? உங்க வீட்டுல நீ காலேஜுக்கு போறேன்னு தானே சொல்லிட்டு வந்திருப்ப. அவங்களும் உன் மேல இருக்கிற நம்பிக்கையில தான் அனுப்பியிருப்பாங்க. 2 பேரும் சேர்ந்து பெத்தவங்களுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு எப்படி நிம்மதியா வாழ முடியும் என்று கோபத்துடன் கேட்டான். ஜனனி அழ ஆரம்பித்து விட்டாள். அண்ணா, இவங்க வீட்டில் இவ அக்கா கல்யாணத்தோட இவ கல்யாணத்தையும் பேசி முடிச்சிட்டாங்க. எங்களுக்கும் வேற வழி தெரியாம தான் இந்த முடிவுக்கு வந்தோம் என்று கெஞ்சலுடன் சொன்னான். இப்ப என்ன ஐடியாவில் இருக்கீங்க என்றான். அவங்கவங்க வீட்டுக்கு போயிருவோம் என்று தயக்கத்துடன் சொன்னான் கிஷோர். அது எப்படி அலைபாயுதே மாதிரியா என்று நக்கலுடன் கேட்டான் சுதர்ஷன். அது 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 வந்து என்று பேச முடியாமல் திணறினான் கிஷோர். ஜனனியும் வாயை திறக்கவே இல்லை. இன்னும் அழுது கொண்டுதான் இருந்தாள். நீங்க 2 பேரும் அவங்கவுங்க வீட்டுல இருந்துக்கிறீங்க, எதுக்காக இவ்வளவு அவசரமா கல்யாணம் பண்ணுனீங்களோ? அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சா என்று கேட்டான். இல்லை என்பது போல் தலையாட்டினான் கிஷோர். வீட்டுல பேசுறத விட்டுட்டு இவ்வளவு அவசரமா கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே என்று சொல்லி தலையில் அடித்து கொண்டான் சுதர்ஷன். சுதர்ஷனுக்கும் என்ன செய்வது என்றே புரியவில்லை. அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தான். ஜனனியும் கிஷோரும் ஒருவரை ஒருவர் பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். சரி கிளம்புங்க, 2 பேரும் உங்க வீட்டுக்கு போகுவோம் என்று கிஷோரிடம் சொன்னான் சுதர்ஷன். பயத்துடன், அண்ணா எங்க வீட்டுக்கு போனால் அப்பா ரொம்ப கோபப்படுவார், திட்டுவார் என்றான். எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா எங்க அப்பா கொன்னே போட்டுருவார் சார் என்று அழுது கொண்டே சொன்னாள். சரி, நானே கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்றேன். உங்க அப்பா கிட்ட பேசிட்டு அப்புறமா அந்த பொண்ணோட அப்பாட்டையும் பேசலாம். ரெண்டு பேரும் கார்ல ஏறுங்க என்று சொல்லிவிட்டு அவந்திகாவிற்கு கால் செய்து வீட்டுக்கு வர சொன்னான். கிஷோர், எனக்கு பயமா இருக்குடா, எங்க வீட்டுல தெரிஞ்சா எங்க அப்பா தூக்கி கட்டுருவாரா என்று நடுக்கத்துடன் சொன்னார். எங்க அப்பா மட்டும் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வருவாருன்னு நினைச்சியா? அவர் என்னை வீட்டை விட்டே துரத்திடுவாரு. நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை சுதர்சனனா மட்டும்தான். அவர் அப்பாட்ட பேசினால் அப்பா ஏத்துப்பாரு. எங்க அப்பா ஏத்துக்கிட்டால் போதும், உங்க அப்பாவையும் சம்மதிக்க வைக்கலாம் என்றார். அவளுக்கும் ஆறுதலாக இருந்தது. கலெக்டரே பேசினால் நம்ம அப்பாவும் நம்மளை ஏத்துப்பார் என்று நினைத்து சந்தோஷப்பட்டாள். சுதர்ஷன் வாகனத்தில் ஏறியதும் டிரைவர் ஓடி வந்து வாகனத்தை இயக்கினார். கார் கிஷோர் வீட்டை அடையும் போது அவர்களுக்காக அங்கே அவந்திகாவும் காத்து கொண்டிருந்தாள். காரிலிருந்து சுதர்ஷன் இறங்கியதும் ஓடிப்போய், எதுக்கண்ணா இவ்வளவு அவசரமா வர சொன்னீங்க என்று கேட்டவளின் பார்வை அவனுக்கு பின்னே இறங்கிய தன் தம்பியின் மீதும் அவனை ஒட்டி கொண்டிறங்கிய ஜனனியின் மீதும் பட்டதும் அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போனாள். அவளையே பார்த்து கொண்டிருந்தான் சுதர்ஷன். அவந்தி என்று கரங்களை தொட்டான். கிட்ட உணர்வுக்கு மீண்டும் வந்தவள் தம்பியை முறைத்து கொண்டே, அண்ணா என்ன நடந்துச்சு என்று கேட்டாள். அவந்தி, கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றதை கேளு. நீதான் உங்க அப்பா கிட்ட பேசணும். கல்யாணம் பண்ணிட்டவங்களுக்கு அப்பாட்ட பேச தெரியாதா என்று கோபத்துடன் கேட்டாள். அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம என்கிட்ட கூட்டிட்டு வந்தான். நான் தான் கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டேன். தப்புதான், நீ உங்க அப்பா கிட்ட பேசி இவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கோங்க. யாரு நீங்க? இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அதை என்ன நம்ப சொல்றீங்க? நீங்க என்னையும் அகிலனையும் கேட்காம எதுவும் செய்ய மாட்டீங்க, இதை நான் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கேன் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே அவந்திகாவின் அம்மா அவளை அழைப்பது கேட்டது. அண்ணா வாங்க, அப்பாட்ட பேசி பார்ப்போம், என்ன சொல்ல போறாரோ. இவன் அவரோட செல்ல பையன், அதனால எதுவும் சொல்ல மாட்டார்னு நினைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே உள்ளே சென்றாள். அக்கா, ஏதோ சொல்ல வந்த தம்பியை கை காட்டி தடுத்தவள், நீ சொல்றதை கேட்க நான் தயாரா இல்லை என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக உள்ளே சென்று விட்டாள். கிஷோர் முகம் சுருங்கி போனது. அவன் முதுகை தட்டி கொடுத்து, வா உள்ள போகலாம் என்று அழைத்தான் சுதர்ஷன். ஜனனி கணவனுடைய கையை இறுக பற்றி கொண்டாள். ஜனனி, வீட்டுக்கு வர லேட்டாகும்னு உங்க வீட்டுல சொல்லிட்டல காணாம தேட போறாங்க என்றான் சுதர்ஷன். என்று தெரியாமல் விழித்தால் கிஷோர் தான் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும்னு சொல்லு, எப்படி இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திட்டுவாங்க தானே போறோம், அப்புறமா பாத்துக்கலாம் என்றான் கிசுகிசுப்பாக. வீட்டுல ஒன்னும் தெரியாத பிள்ளையாட்டம் இருந்துட்டு என்னென்ன வேலையெல்லாம் பாக்குறடா என்று சொல்லி முறைத்து விட்டு உள்ளே சென்றான் சுதர்சன். ஜனனி போன் பேச செல்ல கிஷோர் பின்னாடியே சென்றான். வீட்டிற்குள் சென்ற சுதர்சன் அவந்திகாவின் அம்மா தனலட்சுமி அழுது கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, அப்பா வீட்டில் இல்லையா அவந்திகா என்று கேட்டான். இல்லை அண்ணா, வரும் நேரம்தான். தம்பி இந்த பையன் இப்படி பண்ணிட்டு வந்துட்டானே, அவர் வந்தால் வீட்டையே ரெண்டாக்கிடுவாரு, இப்ப என்ன பண்றது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று கண்ணீரும் பதற்றமாக சொன்னார் தனலட்சுமி. அம்மா, அவர் வீட்டில் இல்லாதது நல்லதா போச்சு, நீங்களும் அவந்தியும் தான் இதை சமாளிக்கணும். சின்ன வயசு, என்ன நடக்கும்னு புரியாம பண்ணிட்டாங்க, அப்படியேவும் விட முடியாதே. அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, அதான் அவசரமா கல்யாணம் பண்ணியாச்சு. எல்லாம் சொல்லி அவருக்கு புரிய வச்சு அப்புறமா அந்த பொண்ணோட வீட்டுல போய் பேசலாம் என்றான். கிஷோரும் ஜனனியும் வீட்டிற்குள் வந்தார்கள். மகனை பார்த்ததும் வேகமாக சென்று ஒரு அறை விட்டார் தனலட்சுமி. உனக்கு இப்படி ஒரு தைரியம் எங்கிருந்துடா வந்தது? உன்னை நாங்க அப்படியா வளர்த்தோம்? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பார்க்க மாட்டியா? உங்க அப்பாவோட மான மரியாதை என்ன ஆகிறது? யார் எப்படி போனால் என்ன? உனக்கு உன் சந்தோஷம்தான் முக்கியம். உங்க அக்காவை விட உன் மேலதாண்டா அதிகமா பாசம் வச்சிருந்தார். இதை பார்த்தால் உடைஞ்சு போயிடுவாரு என்று சொல்லி கதறி கதறி அழுதாள். அம்மா, என்ன நடந்துச்சுன்னு இப்படி அலற? தம்பி கல்யாணம் தானே பண்ணிட்டு வந்தான், எப்படி இருந்தாலும் 2-3 வருஷத்துல கல்யாணம் பண்ணி வைப்போம்ல என்றாள் அவந்தி. ஜனனி இதை எல்லாம் மிரட்சியுடன் பார்த்து கொண்டிருந்தாள். கிஷோர் கெஞ்சலுடன் அம்மாவின் கரங்களை பற்றி கொண்டான். அம்மா, நீதான் அப்பா கிட்ட பேசணும். அவசரமா கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை, அதனால பண்ணிட்டேன். உங்ககிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணினது பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சிரு. அப்பாட்ட சொல்லு, இவங்க வீட்லயும் பேச சொல்லுமா, பயந்து கிடக்கிறா என்றார். அப்போதுதான் தனலட்சுமி அந்த பொண்ணை பார்த்தாள். மகன் சொன்ன மாதிரி பயந்துதான் போயிருந்தாள். தம்பி மேல கோபம் இருந்தாலும் அந்த பெண்ணின் தோளை தட்டி கொடுத்த அவந்திகா தம்பி மனைவியோடு சகஜமாக பேச ஆரம்பித்து விட்டாள். இந்த விஷயத்தை அவந்திகா ஈஸியா எடுத்துக்கொண்ட மாதிரி தனலட்சுமியால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்பதை சுதர்சன் பார்த்ததும் புரிந்து கொண்டான். சொந்தங்களிடம் என்ன சொல்லி சமாளிப்பது? இந்த பொண்ணு என்ன ஜாதி குடும்பம் என்னன்னே தெரியலையே. ஊருக்காரங்க உறவுக்காரங்க எல்லாம் கேவலமா பேசுவாங்களே, இனிமேல் வெளியில் தலை காட்ட முடியுமா? இப்படி பல எண்ணங்கள் தனலட்சுமி மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அதே நேரம் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தார் பெரியசாமி.
சுதர்சனை தவிர அனைவரின் பார்வையும் திகிலுடன் பெரியசாமியை நோக்கியது. எதுக்கு இப்படி நம்மளை எல்லாம் பார்க்கறாங்க என்று யோசனையுடன் அனைவரையும் பார்த்தவர், தம்பி நீங்க எப்ப வந்தீங்க என்று சுதர்சனை பார்த்து கேட்டவர் அங்கே நின்ற அறிமுகமில்லாத பெண்ணை பார்த்துவிட்டு, இது யார் அவந்திகா என்று மகளிடம் கேட்டார். அவளோ பட்டென்று உங்கள் மருமகள் அப்பா என்று போட்டு கொடுத்து விட்டார். கிஷோருக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. இப்ப என்ன நடக்க போகுது? பெரியசாமி கிஷோரோட காதலை ஏத்துப்பாரா? இல்ல கிஷோர் தனலட்சுமி பயந்த மாதிரி அவங்கள வீட்டை விட்டு துரத்திடுவாங்களா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் Ammu's Stories. இது நெஞ்சிலோர் பெண்பாவை.